அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது மனிதத்தன்மையுடன் மனிதன் வாழ வேண்டும் என்பதை உஷாதீபன் தான் எழுதிய மனக்கணக்கு என்னும் சிறுகதையின் வாயிலாக எடுத்துரைத்துள்ளார். அக்கதையை கேட்கலாமா நாம்? அக்கதையை கேட்பதற்கு முன் உஷாதீபன் குறித்து நாம் தெரிந்து கொண்டு அதற்கப்புறமாக கதைக்குள் செல்லலாம்.
இவருடைய இயற்பெயர் திரு வெங்கடரமணி.
வாருங்கள்.
தகப்பனார் பெயர் ஆப்பா கிருஷ்ணய்யர். 10/12/1951 இவர் பிறந்திருக்கிறாரு. பியூசி வரைக்கும் படிச்சிருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வத்தலகுண்டு என்னும் ஊரில் பிறந்தவர். தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறையில் அலுவலக கண்காணிப்பாளராக பணிபுரிந்து பின்னர் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உதவி கணக்கு அலுவலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மனிதர். புனைப்பெயருக்கான இவர் காரணம் என்ன என்று பார்த்தால், திரு நா. பார்த்தசாரதி அவர்களின் தீபம் இலக்கு தி இதழின் மீதான வாசிப்பு அனுபவத்தில் ஏற்பட்டதுதான். ஆர்வத்தில் தீபன் என்ற புனைப்பெயர் உகந்ததானது. மனையாளோட பெயரை சேர்த்து உஷா தீபன், இவருடைய மனையாள் பெயர் உஷா, இரண்டையும் இணைத்து உஷா தீபன் என்று எழுதி கொண்டார்.
அது மூன்றாவது நாள். அன்றும் என்னிடம் சில்லறை இல்லை. நேற்றும் அதற்கு முந்தைய தினமும் இப்படியேதான் கழிந்தன. முதல் நாளன்று தண்ணீர் பிடிக்க வந்த நான் ஒரு குடம் தண்ணீருக்கான காசாக 25 பைசாவாய் இல்லையே என்று, பாட்டி 50 பைசா வச்சுக்கோங்க என்று கொடுத்துவிட்டு வந்தேன். மறுநாள் போனதும் அதே நிலைதான். ஆனாலும் முதல் நாள் பாக்கி 25 பைசாவை கழித்து கொள்ளுங்கள் என்று சொல்ல வாய் வரவில்லை. நாலனாவை போய் ஞாபகப்படுத்தி கழிப்பதா? கேவலம் இல்லையா? அந்த நாலனாவுக்கு ஒரு மிட்டாயாவது கிடைக்குமா என்று ரொம்பவும் கூச்சமாய் இருந்தது எனக்கு. விட்டுவிட்டேன். நாலனா சில்லறைக்கு எங்கு போவது? பெட்டிக்கடையில், பஸ்ஸில், பலசரக்கு கடையில் என்று யாருமே பாக்கி தருவதே இல்லையே. அட, பிச்சைக்காரனிடமாவது இருக்குமா என்று பார்த்தால் தென்படுகிறதா? இன்றைய தேதிக்கு 25 பைசா பிச்சை போட்டால் நிச்சயம் முறைப்பான் பிச்சைக்காரன். கோவில் யானையை கூட ஆசிர்வாதம் செய்ய என்று ஒரு ரூபாய்க்கல்லவா பழக்கி வைத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நாலனா என்றால் எனக்கு எட்டனா. இது நானாக ஒன்றை நினைத்து கொண்டு இழுத்து விட்டு கொண்ட நஷ்டம். பாட்டி, நேற்று 1/4 ரூபா பாக்கி இருக்கு, அதை கழிச்சுக்க. யாரோ ஒருவர் சத்தமாக சொல்லிட்டு மஃபட்டில் தண்ணீர் கொடுத்து வைத்து கொண்டு பறந்தார். அஜய், நேற்று 4 அணா, இன்னைக்கு 4 அணா, இந்த அப்படி 50 காசு. ஒருவர் கராராக கணக்கு சொல்லி காசை திணித்து விட்டு போனார். நாளைக்கு சேர்த்து தரேன் கிழவி. பதிலை எதிர்பார்க்காமல் போய்கொண்டிருந்தார் ஒருவர். அவரவர் சொன்னதுதான், கொடுத்ததுதான், கழித்ததுதான். வந்த வரையில் லாபம். பாட்டி பாட்டுக்கு பேசாமல் இருந்துச்சு. காதில் விழுந்ததா புரிந்ததா தெரியவில்லை. என்ன கணக்கோ ஏது கணக்கோ. சுருக்கு பையில் கையை விட்டு சில்லறைகளை அள்ளி அதிலிருந்து 1 ரூபாய் நாணயங்களை பிரித்து கொண்டிருந்தது பாட்டி. இடையில் வரிசை நீள்வதை பார்த்து ஒரு சந்தோஷம். என் முறை வந்து நான் தண்ணீர் பிடித்து மீள்கையில் நான் அந்த சில்லறை பிரச்சனை. அன்று 2 குடங்கள். ஏற்கனவே தான் பாட்டியிடம் 50 பைசா மீதம் உள்ளதே, பிறகென்ன? திடீரென்று மனதில் ஒரு அலட்சியம். வாயை திறக்கவே இல்லையே பாட்டி, என்ன அழுத்தம்! அவரவர் இஷ்டம் போல் புழுகுகையில் எனக்கு என்ன வந்தது? எனது கூச்சமும் தயக்கமும் வேறு திசையில் பாய்ந்தன இப்போது. மனதுக்குள் பரபரப்பு. தண்ணீர் குடங்களை எடுத்து சைக்கிள் கேரியரில் மாட்டினேன். ஸ்டாண்டை விலக்கி வண்டியை திருப்பினேன். உருட்ட ஆரம்பித்தேன். சற்று தள்ளி இருக்கும் தார் ரோடு வரை பாதுகாப்பாய் கொண்டு போய் பிறகு ஏறி போக வேண்டும். தண்ணீர் பிடிப்பது பெரிதல்ல, அதை பத்திரமாய் வீடு கொண்டு போய் சேர்ப்பதுதான் கஷ்டம். கவனம் தப்பினால் நஷ்டம். நினைவுகளின் ஊடாக பாம் பாம் என்ற ஆட்டோ சத்தத்தின் அதிர்வுகளுக்கிடையில் மெல்ல தலையை திருப்பி பார்த்துவிட்டு ஒதுங்க நினைக்க, வண்டி பேலன்ஸ் பின்னுக்கு இழுத்து குடங்கள் இரண்டும் டமார் என்று தரையில் சரிந்தன. ஒரு கணம் கீழே உருண்ட குடங்களை பாதி தண்ணீரோடேனும் சட்டென்று நிமிர்த்த வேண்டும் என்கிற உணர்வு கூட இன்றி நின்றேன் நான். சாலையின் இருபக்க வீடுகளிலிருந்து சிலரின் பார்வை என் பக்கம். தண்ணீர் வாய்க்காலாய் பிரிந்தோடி ஒரு வீட்டின் வாசல் கோலத்தை நனைத்தது. அடப்பாவமே! ஏதோ ஒரு பெண்ணின் குரல் இறக்கப்பட்டது. தூரத்திலிருந்து பாட்டியின் பார்வை கூட இங்கே மையமிட்டிருந்தது. யார் எப்படி இருந்தால் என்ன, நீ உன் இயல்பு போல் இருக்க வேண்டியதுதானே. பிடிச்ச தண்ணீருக்கு ஏன் காசு கொடுக்கல, ஏன் கணக்கு சொல்லல, அதென்ன திடீர்னு மனசுல அப்படி ஒரு வக்ரம், தேவையா இது உனக்கு? சொல்லிவிட்டு சொடேர் என்று யாரோ தலையில் அடிப்பது போன்ற பிரமை.
வண்டியை திருப்பினேன். மீண்டும் வரிசையில் போய் நின்றேன். பாட்டியின் கரிசன பார்வை. ஏ இந்தாடி, குடத்தை தூக்கு, அந்த தம்பி பிடிச்சுக்கிட்டு போகட்டும், வாயா தம்பி. பாட்டியின் அதிரடி குரலில் என் காலி குடங்கள் தானே எழும்பி குழாயடியில் போய் உட்கார்ந்து கொண்டன. கன நேரத்தில் நிரம்பி வழிந்தன. ரொம்ப நன்றி பாட்டி, இந்தாங்க 50 காசு. பவ்யமாக நீட்டினேன். மறுப்பாய் ஒரு தலையாட்டல். இல்லை தம்பி, இருக்கட்டும், கணக்கு சரியா போச்சு சொல்லியவாறே பாட்டியின் கை என் கையை பின்னுக்கு தள்ளியது. எவ்வளவு அழகாக அன்றாட வாழ்க்கையில் நிகழக்கூடிய அந்த செய்திகளை இச்சிறுகதையின் வாயிலாக நம் கண்முன் நிறுத்தியிருக்கிறார் நம் உஷாதீபன், இல்லைங்களா? ஆம், ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்கள் தான் அவனுடைய வாழ்க்கைக்கு ஏணிப்படி. அவனுடைய யதார்த்தம்தான் அவனுடைய வாழ்வின் வெற்றி கொடியாக செயல்படும். ஒவ்வொரு நாளும் எளிமையுடன் வாழ்வதே அவனுடைய வாழ்வின் ஒளியாக திகழும். அப்போது நாம் யார்கிட்டையும் நடிக்காமல் உண்மையாக இருக்கணும். எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க அப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நாம் அதே போல் நடந்து கொள்வது என்பது முட்டாள்தனமான ஒன்று. நாம் நாமாக வாழ்வோம், என்னாலும் தூய்மையாக இருப்போம். மனம் மனிதநேய பண்போடு இருக்க வேண்டும் நம் மனமானது. அப்போதுதான் நமக்கான மக்கள் செல்வமும் எட்டிவிடும் தூரத்தில் நமக்கான வெற்றியும் என்றும் நிலைத்திருக்கும் என்பதை இக்கருத்தாக நாம் எடுத்துக்கொள்ளலாம், இல்லைங்களா? நன்றி, வணக்கம்.